Hello friends, Dhanam என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். தனம் வந்து இப்போ சாமிக்கிட்ட என்னோட மூர்த்தியோட கண்ணு யாருக்கு கொடுத்துருக்காங்களோ அவங்கள வந்து நான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வேண்டிக்கிறாங்க. நல்லதே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ தனம் சந்தோஷமாக வந்துடுறாங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னா சத்யா கதிரேசன் இருக்காங்களா, அவங்க வீட்டில் ஒருத்தவங்க ராதிகான் இருப்பாங்களா, அவங்க துணி துவைக்கும் போது கதிரேசன் வந்து அவர் அவங்க அவங்கள பார்க்கவே மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க வந்து அப்படியே அந்த ஃபீலிங்கோட பேசிக்கிட்டு இருக்காங்க. மறுபடியும் இங்கே ஆர்டிஓ ஆஃபீஸில் பார்த்தோம்னா தனம் வந்து அவங்களுடைய லைசன்ஸுக்காக போ போகிறாங்க. இப்போ வந்து அவங்களுக்கு அந்த அதாவது ஃபார்ம்லாம் கொடுத்ததுமே ஏற்கனவே இருக்காங்கல்ல அவங்க, அதாவது அந்த அந்த ஆர்டிஓ ஆஃபீஸ் போலீஸ் இருக்காங்களா, டிராஃபிக் போலீஸு, அவங்க வந்து புகழேந்தி அவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா என்ன கொடுத்துட்டு அப்படின்னா அவங்களும் ஃப்ரெண்டாக இருக்குது, இந்த ஆர்டிஓ ஆஃபீஸரும் ஃப்ரெண்டாக இருக்குது. ரெண்டு பேரும் பேசும்போது இது மட்டுமா என்ன டெஸ்ட்லாம் இருக்குல்ல, அப்போ நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து பைக் ஓட்டி காட்டும் போது பார்த்தோம்னா பைக் ஓட்டிடுறாங்க தனம். அந்த நேரத்தில் பார்த்தோம்னா அந்த ஆர்டிஓ ஆஃபீஸுக்கார கார் பார்த்தோம்னா கொஞ்சம் கோவமாக நடந்துக்கிற மாதிரி நடந்துக்கிறாரு. அடுத்து அந்த ஆட்டோவில் பார்த்தா ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிடுறாங்க. அதனால் தனத்தால் கரெக்டாக ஆட்டோ ஓட்ட முடியல. அப்போ பார்த்தோம்னா மறுபடியும் இங்கே சத்யா வீட்டில் காட்டுறாங்க. அந்த நிலா பாப்பாவுக்கு சாப்பாடெலாம் ஊட்டினதுக்கப்புறம் அம்மாவை கேட்குறாங்க. அம்மாவை கேட்கக்கூடாது, அம்மா ஊருக்கு போயிருக்காங்க வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அந்த ராதிகா வந்து நான் தான் அம்மான்னு சொல்லக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம பிக் பாஸ் சத்யா வந்து பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக நடிப்பாருங்கிறது நமக்கு தெரியும். கண்ணெல்லாம் உருட்டி உருட்டி ஒரு மாதிரி நடிச்சிட்டு இருக்கிறாரு. அவரும் பார்த்தாங்கன்னா எப்படியோ க ஒரு வழியாக நடிச்சிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சொல்லிட்டு அவர் வேலைக்கு கிளம்புறாரு. மறுபடியும் ஆட்டோ ஓட்டு காட்டும் போது வந்து பார்த்தோம்னா ரிஜெக்டட் ரிஜெக்டட்னு சொன்னதுமே இப்போ ஆர்டிஓ ஆஃபீஸில் உட்காந்துருக்காங்க தனம். இப்போ பார்த்தோம்னா அங்கே இருக்கவங்களாம் சொல்கிறாங்க, கா அதாவது லைசன்ஸ் வேணும்னா ஐயாயிரரூவா காசு வேணும்னு சொல்லி ஒருத்தர் வந்து சொல்கிறாரு. இல்லை நான் நேர்மையாக லைசன்ஸ் வாங்குறேன்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் தான் பார்த்தோம் அப்படின்னா ஒரு லேடி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஆர்டிஓ ஆஃபீஸர் வந்து உங்களை வந்து அங்கே பின்னாடி வர சொன்னார், லைசன்ஸ் விஷயமா பேசணுமா அப்படிங்கும்போது இப்போ வந்து தனம் எதுக்கு வர சொன்னாங்க, ஒரு வேளை பேசிட்டு லைசன்ஸ் கொடுப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி கிளம்பி போகிறாங்க. அங்கே பார்த்தா அந்த ஆர்டிஓ ஆஃபீஸர் நிற்கிறாங்க. இப்போ தனம் பக்கத்தில் போய் நிற்கிறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த ஆர்டிஓ ஆஃபீஸர் வந்து தனத்துக்கிட்ட தப்பாக பேசுகிறாங்க. தனம் வந்து ரொம்பவுமே அப்படியே ஆத்திரப்பட்டு கோவப்பட்டு பார்க்குறாங்க. உனக்கு லைசன்ஸ் வேணும்னா நான் சொல்கிறதெல்லாம் கேளு, அப்படி இல்லாட்டி உனக்கு லைசன்ஸ் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தனம் வந்து அப்படியே ரொம்ப கோவத்தோடு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. அடுத்து ஒரு எபிசோட் சம்மந்தமாகவும் சூப்பரான ஒரு ப்ரொமோ காட்டியிருக்காங்க. மொத்தத்தில் ஸ்டோரியை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க. ஆனால் அடுத்து அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது ஓரளவு நம்மளால் கெஸ் பண்ண முடியறதுனால கொஞ்சம் போரிங்காக தான் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு ஸ்டோரி இப்படி இருந்தாலும் நமக்கு தெரிஞ்ச இடம், அதாவது இவங்க சத்யாவோட வீடு பார்த்தோம் அப்படின்னா ஐயனார் துணை வீடு, அவரோட வாய்ஸ் பார்த்தோம்னா சிறகடிக்க ஆசை சீரியலோட மனோஜ் அவரோட வாய்ஸாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறையா பார்த்தோம் அப்படின்னா அப்படியே நமக்கு ஏற்கனவே பார்த்த கதையோட லிங்க் ஆகிறதுனால சிங்க் ஆகிறதுனால பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி சந்தோஷமாக தான் இருக்குது. பார்க்கலாம் அடுத்த ஸ்டோரி எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்கன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.